திருச்செந்தூர் கடல்ல கருப்பு சேலையில மிதந்து வந்த பெண்ணோட கதை தான் இது. திருச்செந்தூர் கடல்ல எல்லாருமே தலைமூழ்கி இறைவனை வேண்டுவாங்க. ஆனா ஒரு பொண்ணு சிவப்பு சேலையை எடுத்துக்கிட்டு அந்த கடலுக்கு துவைக்க போயிருக்கா. அங்க போய் அந்த பொண்ணு துவைச்சிட்டே இருக்கும்போது அவ வச்சிருந்த அந்த சிவப்பு சேலை தண்ணியில உள்ள போய் ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல ஒரு கருப்பு கலர்ல ஒரு கை மேல வந்து அந்த சேலையை பிடிச்சி இழுத்துருக்கு. அந்த சேலையை அந்த கருப்பு கை இழுக்கும் போது அந்த பொண்ணு பயத்துல கத்த ஆரம்பிச்சிருக்கா. ஆனா அந்த பொண்ணு கத்துறதை யாருமே கவனிக்கவே இல்லை. அவங்க எல்லாருமே தண்ணியில குளிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சிவப்பு சேலை முழுசா தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சு. அந்த மூழ்கின இடத்துல இருந்து கருப்பு புடவை கட்டிக்கிட்டு கை ரெண்டுலையும் ரத்தம் வடிய வடிய ஒரு பொண்ணு மேலே எந்திரிச்சா. எந்திரிச்சு அந்த துணி துவைச்சிட்டு இருந்த அந்த பொண்ணுகிட்ட, இந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் உயிர் விட்டுருக்காங்க, அந்த வரிசையில நீயும் வரப்போற அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு பயங்கரமா கத்தி அங்கேயே தண்ணியிலேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. மறுநாள் காலையில அங்க மீன் பிடிக்க வந்தவங்க எல்லாமே அந்த பொண்ணு மயக்கமா கிடந்ததை கரையில பார்த்து அந்த பொண்ணை எழுப்பி தண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நடந்தது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அதன் பிறகு அந்த கடற்கரைக்கு யாருமே சிவப்பு கலர்ல துணியை துவைக்கிறதுக்கோ இல்ல சிவப்பு கலர் துணி போட்டுக்கிட்டோ அந்த கடல்ல யாருமே இறங்க மாட்டாங்களாமா. மீறி இறங்கினா கருப்பு கலர்ல புடவை கட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு வந்து அவங்கள இழுத்துட்டு போயிடலாமா. அந்த தப்பிச்சு வந்த துணி துவைக்கிற பொண்ணோட முதுகுல சிலுவை மாதிரி ஒரு கீறல் இருந்திருக்கு.